అన్ని మేఘల రొద్దరు జనాలు రావాలి అన్ని బాగా కుదరాలి வேலை அட்லீ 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 பேப்பர் பண்ணி நோட் சாய் பாவா போய் ஒரு பக்கம் मैंने निकाला तो था ना चार पनों ये ये पनों ये आपने चलो ये तो सब नहीं मोटी चटनी बेस बेस नहीं बेसिल ले ओ बेटा बेस हाँ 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 बेटा जाग लेता है பட்டுதாங்க சொக்கு பட்டுதாங்க தலைமுகத்தை சின்ன அப்போ இந்த ரசபாவை இது பட்டுன மூது ரெண்டி ரெண்டி மேதே வட்டோம் ரெண்டி இது 30 லரமே அப்போ